அரசுக்கு நம்முடைய கோரிக்கையை வலியுறுத்துவதற்கு வேண்டி செய்துள்ள அனைத்து காரியங்களையும் திரு மார்க்கெட் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். அதுபோன்று நம்முடைய எம்பிசி சமுதாயத்தில் இணைக்கப்பட்டுள்ள அனைத்து சமுதாய நிர்வாகிகளையும் இந்த நேரத்தில் வாழ்த்து கூறி, அனைவரும் வந்திருக்கிறீர்கள், அவர்களுக்கு வாழ்த்து கூறி இந்த ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக அரசுக்கு போய் சேர வேண்டும். நம்முடைய கோரிக்கைகள் என்ன என்பதை தெளிவாக அவர்கள் அதிலே சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆறு சதவீத உள் ஒதுக்கீடு, மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து எம்பிசிக்கும் இருபது சதவீதம் என்று ஒதுக்கியிருக்கிறார்கள்.
ஏன் கை நடுங்குது?
அதை நமக்கு ஆறு சதவீதம் என்று உள்ஒதுக்கீடு கேட்பதற்கு தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை வலியுறுத்தி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள்.
கை இந்த நடுங்கு நடுங்குது. பன்னெண்டு மணி ஆச்சோ?
அதை யாரும் தவறாக கருத வேண்டிய அவசியமே இல்லை. நோட்டீஸில் ரொம்ப தெளிவாக விளக்கியிருக்கிறார்கள். என்னை டெலிபோனிலே தான் அழைத்தார்கள். நான் இதுவரையும் அவரை நேருக்கு நேராக பேஸ் டு பேஸ் பார்த்ததில்லை. ஆனால் இன்றைக்கு வந்து பார்க்கணும், அவரிடம் பேசணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்திற்காகத்தான் வந்தோம். நான் பலருக்கு என்னுடைய வாட்ஸ்அப்ல எல்லாம் அழைப்பு கொடுத்துருந்தேன். இருந்தாலும் அவர்கள் நம்மோட வந்து பேசி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இது போராட்டம் இதோடு முடிந்துவிடக்கூடாது என்பது என்னுடைய தாழ்வான கருத்து. காரணம், நாம் முன்னெடுக்கின்ற விஷயங்கள் உடனே அரசுக்கு போய் உடனே அவங்க செய்து விடுவார்கள் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதை திரும்ப திரும்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டே இருந்தா தான் அது நடக்கும். அப்படிதான் நடந்திருக்கு இதுக்கு முன்னாலே நிறைய விஷயங்கள். அதனால எப்போ எது வரைக்கும் போராடணும்னா நமக்கு முடிவு, நல்ல முடிவு கிடைக்கும் வரை போராடணும். அதுதான் முக்கியமான கருத்து. அதை நீங்கள் யோசித்து இன்னும் பல கட்டங்கள் நாம் அதுக்காக வேண்டி உழைக்க வேண்டி இருக்குது. அதை மனசில் ஏற்று நீங்கள் செயல்படுவீர்களானால் நிச்சயம் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய சலுகை கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு ஒரு சின்ன குரல் எழுப்பலாம்னு நினைக்கிறேன். நீங்களும் சேர்ந்து சொன்னா நல்லா இருக்கும். தமிழக அரசே, தமிழக அரசு, ஆறு சதவீத உள்ஒதுக்கீடை எம்பிசியில் இணைந்துள்ள எங்கள் சமுதாயத்திற்கு வழங்கிடு, வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, எங்கள் எம்பிசி சமுதாயத்தில் இணைந்துள்ள அனைவருக்கும் எங்கள் ஆறு சதவீத உள்ஒதுக்கீடை வழங்கிடு, வழங்கிடு. நியாயமான கோரிக்கையை, எங்கள் உரிமையை தாழ்வோடு உங்கள் முன்னிலையில் நாங்கள் கோரிக்கையாக வைத்துள்ளோம். உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. போராடுவோம், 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 போராடுவோம். வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.